அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே எபிரேயர் எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள் என்று இந்த நிருபத்தை எழுதின தெய்வ மனுஷன் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு நடக்கின்ற சில நிகழ்வுகள் நம்முடைய கண்களுக்கும் காதுகளுக்கும் எட்டினது. அதை பார்க்கும்போது அவ்வளவு அச்சம். ஒரு பக்கம் போர் பதட்டம், அங்கே ஈரானிலே இஸ்ரவேலுக்கும் கடுமையான ஒரு போர், இது மூன்றாவது உலக யுத்தமாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மீண்டுமாக கொரோனா படையெடுக்குமா என்ற ஒரு அச்சம். இப்படி அகில உலக அளவிலையும் தேசத்தின் அளவிலையும் நடக்கிற சில சம்பவங்கள். அது மட்டுமல்லாமல் தனிப்பட்ட விதத்திலே உங்கள் வாழ்க்கையிலே பொருளாதாரம், சிலருக்கு வரக்கூடிய நோய் நொடிகள், இப்படி தேவைகள் நிறைந்த பல காரியங்கள், வேலை செய்கின்ற இடத்துல ஒரு நிலையற்ற தன்மை, இப்படி சத்துருக்களின் போராட்டம், எங்கு பார்த்தாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது உங்களுடைய மனசு கொஞ்சம் பதட்டம் வரும், கேள்வி வரும். நீங்கள் மலை போல நம்பினவர்கள் உங்களுக்கு எதிராக புறப்பட்டிருப்பாங்க. சில பக்கம் ஏமாற்றங்கள், இப் இதெல்லாம் உங்களுடைய தைரியத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு ஆவியானவர் நினைப்பூட்டுகிற ஒரு நல்ல தூது என்னென்னா, அருமையான சகோதரா சகோதரியா, உனக்குள்ள மிகுந்த பலனுக்கு ஏதுவான ஒரு தைரியத்தை நான் கொடுத்துருக்கேன். அந்த தைரியத்தை நீ இழந்து விடாதே. அந்த தைரியத்தை ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு பலனை கொடுத்திருக்கிறார். அதே போல் ஆண்டவர் பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற ஜெபம், துதி நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே எத்தனை ஆயிரமான பிரச்சனைகள் நம்மை பயமுறுத்தக்கூடியதாக வந்தாலும் நமக்கு உள்ள பலனுக்கு ஏதுவான ஜெபம், துதி, ஆராதனை, வார்த்தை, அவருடைய நாமம், இவையெல்லாம் நமக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனைகளை பார்த்து கொண்டு துதிக்கவோ ஜெபிக்கவோ வேதத்தை வாசிக்கவோ தியானிக்கவோ வார்த்தையை விசுவாசத்தை அறிக்கை செய்யவோ இப்படிப்பட்டதான காரியத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள், செய்ய தவறி விடாதீர்கள். அருமையானவர்களே, இதை தவறும் பட்சத்தில் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய தோல்வி நேர தோல்விக்கு நேராக நம்ம போகிறோம், தோல்வியின் விளிம்புக்கு நேராக நம்ம வரவழைக்கப்படுகிறோம். ஆகவே இதை மறக்கக்கூடாது. ஆயிரம் போராட்டங்கள், பிரச்சனைகள் வரலாம், என்றைக்கு இல்லாமல் இருக்கிறது, இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இதன் நடுவிலே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று தேவ மனுஷன் பவுல் சொன்னாரே, அதுபோல நானும் நீங்களும் சொல்லணும், நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறாரே என்று சொல்லி ஆண்டவரை குறித்து அந்த வாலிபர்கள் சொன்னார்களே, அப்படிப்பட்ட விசுவாசத்துக்கு ஏதுவான அந்த தைரியத்து தைரியமுள்ள வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே. ஆகவே காலம், இந்த உலகம் இருக்கிற வரை ஆங்காங்கே போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்கும். அதன் நடுவிலே என்னை பலப்படுத்துகிறது, எனக்கு பலனை கொடுக்கக்கூடியது கர்த்தரின் வார்த்தை, அவருடைய சமூகம், அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமைதான் என்று சொல்லி நாம் காத்திருக்கும் பட்சத்தில், அதை எந்த அளவுக்கு விட்டு கொடுக்காத பட்சத்தில், நாம் அதை தொடர்ந்து துதி ஆராதனை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நாம் தைரியத்தை இழக்க மாட்டோம். வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கையாண்டு மேற்கொள்வோம், நாம் வெற்றி பெறுவோம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்களுக்கு இன்றைக்கு நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. எந்த சூழ்நிலையிலும் உம்மோடு இருக்கிற அந்த உறவு, ஐக்கியம் ஆண்டவரே, அதெல்லாம் பலனுக்கு ஏதுவானது. அதை நாங்கள் விட்டு விடாமல் அதை தொடர்ந்து கடைபிடிக்க, ஆவிக்குள்ளாக ஒவ்வொரு நாள் வளர எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எதிராக இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போவதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளாக பலனடைந்து சுகமடைந்து வாழ்ந்து சுகமாக இருப்பார்களாக. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவரே, இந்த நாள் பலனுக்கு ஏதுவான நாள். ஆண்டவரை விட்டு விடாதீர்கள், உற்சாகமாக இருங்கள், வெற்றி தேடி வருகிறது. நன்றி.